Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி காராமணி காய் சாதம். இந்த காராமணி காய் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம இன்றைக்கி வந்து ரைஸ் பண்ண போகிறோம். இந்த காராமணி காய் வந்து லாங் பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒரு கப் சாதம் எடுத்திருக்கேன். அரை கப்பு அளவு அந்த காராமணி காய் இருக்கு இல்லைங்களா, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸு கேரட்டையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி இதையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. இது கூடயே நம்ம ஜீரகத்தையும் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்துட்றேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். இது பாதி வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம இந்த இஞ்சி பூண்டு விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த தக்காளியையும் சேர்த்துட்றேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரளவு வதங்கிட்டு பாருங்கள். இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துடலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இந்த வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். தேவையான உப்பையும் சேர்த்துட்றேன். இதில் சாதத்துக்கு சேர்த்தே உப்பு சேர்த்துட்றேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். திறந்து பார்த்துடலாம். இடையில இடையில ரெண்டு தடவை திறந்து நான் கிளறி விட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து காயெல்லாம் வெந்து மசாலாலாம் நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் சாதத்தை போட்டு கிளறிடலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. காராமணி காயில் வந்து எப்போவும் நம்ம வந்து பொரியல் தான் பண்ணுவோம். இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காராமணி காயே சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சொன்னால் தான் தெரியும், அதெல்லாம் பீன்ஸுன்னு தான் நினைப்பாங்க. நல்லா இலசாக இருக்கக்கூடிய காராமணி காய் வாங்கிடணும். முத்துனது வாங்கினோம்னா நமக்கு சரியாக வராது. அவ்வளோதான், நம்மளுடைய காராமணி காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காராமணி காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, தட்டைப்பயிறு காய் சாதம் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.